ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. என்ன மாசம்? தமிழ் மாசம் ஆடி மாசம் ஜோதி தரிசனம். ஆடி மாத பூசம், ஆடி மாத பூசம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இல்லை இல்லை இல்லை, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. ஒரே நிமிஷம், ஒரு செகண்ட். அருட்பெருஞ்சோதி சிறப்பாக ஜோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி தரிசனம். ஓகே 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 ஓகே. போமா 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 போ. சரிங்க, ஓகே மேடம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஏதோ நல்லா போலீஸ் கொஞ்சம் நல்லவங்களாட்டிருக்கு, இல்லைன்னா தள்ளி விட்டுருப்பாங்க. அருட்பெருஞ்சோதி அதில் போகலாமா? போகலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தொண்டர் வள்ளற் பெருமானின் அணுக தொண்டர் கல்பட்டு ஐயா அவர்களுடைய சமாதியை பார்க்க போகிறோம். கல்பட்டு ஐயா அணுக தொண்டரின் ஜீவ சமாதி. சாரி, கல்பட்டு ஐயா அவர்களின் சீடர்கள். சமாதி. இது கல்பட்டு ஐயா ஜீவ சமாதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அடுத்த வீடியோவில் அணையா அடுப்பு ஒரு முழு வீடியோவாக காமிப்போம். அன்னதானம் எப்படி சமைக்கிறாங்க, பரிமாறுறாங்க என்பதை காமிக்கிறோம். அருட்பெருஞ்சோதி.